மனம் சம்பந்தப்பட்ட முழுமையான புரிதல், மனம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு.
எப்பவுமே இந்த மனசுக்கும் புத்திக்கும் குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. இதான் வாழ்க்கை. அந்த குழப்பத்தில் நாம என்ன முடிவெடுக்கிறோங்கிறது தான் ஞானம்.
மலர் மருந்துன்னா என்ன, அதற்கும் மனதுக்கும் என்ன சம்பந்தம், பிரவாகமாக இருக்கிறது எப்படி?
எனக்கு பிடிச்சதுதான் பார்த்துட்டு அந்த வீட்டுக்காக போறீங்கன்னு இன்னொரு வீடு கேட்கக்கூடாது. நீங்கள் நம்ம அப்படி பண்ணிட்டு தான் இருக்கோங்கிறாங்க. ஒரு வாடகை வீடு பார்க்கறதுக்கு போறீங்க, கணவனும் மனைவியும் போறீங்க. புரோக்கர் ஒரு 10 வீட்டை காட்டுறாரு.
சக்தி, எனர்ஜியை எப்படி நாம் ஒழுங்கு செய்கிறது, செயல், நாம் செய்கிற ஆக்ஷன் எப்படி ஒழுங்கு செய்கிறது. வாழ்க வையகம். நண்பர்களே, magic mind, மாயாஜால மனம் அப்படிங்கிற தலைப்பில் 10 நாள் ஆன்லைன் வகுப்பு, மனம் சம்பந்தப்பட்ட முழுமையான புரிதல், விருப்பத்தொகை வகுப்பு. healer baskar நான் 10 நாள் தொடர்ந்து 10 மணி நேரத்தில் மனம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் புரிய வைப்பதற்காக ஒரு வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு, 10 நாள் வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு, magic mind அப்படிங்கிற 10 நாள் வகுப்பு, மாயாஜால மனம் அப்படிங்கிற 10 நாள் வகுப்பு, மனம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்திற்கும் தீர்வு, மனம் சம்பந்தப்பட்ட முழுமையான புரிதல், மனம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு, மாயாஜால மனம், magic mind, 10 நாள் வகுப்பு. இந்த வகுப்பில் என்னென்ன விஷயங்கள்லாம் நாம் பார்க்க போகிறோங்கிறத பார்க்கலாங்க. எண்ணங்களை, தாட்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, எப்படி அதை நம்ம ஒழுங்கு பண்ணுறது, சங்கல்பம், ரெக்கார்ட்ஸ் அதை எப்படி ஒழுங்கு பண்ணுறது, சக்தி, எனர்ஜியை எப்படி நாம் ஒழுங்கு செய்கிறது, செயல், நம்ம செய்கிற ஆக்ஷன் எப்படி ஒழுங்கு செய்கிறது, கர்ம பலன், ஃப்ரூட் ஆஃப் ஆக்ஷன் அப்படின்னா என்ன, மேல்மனம், கான்சியஸ் mind எப்படி அணுகிறது, நடுமனம், சப்கான்சியஸ் mind நமக்கு எப்படியெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணும், அதை எப்படி சரி செய்கிறது, சூப்பர் கான்சியஸ் mind, எல்லாம் தெரிந்த சூப்பர் கான்சியஸ் mind, கீழ்மனம், அடிமனம், அதை எப்படி நாம் புரிஞ்சுக்கிறது, முடிவெடுக்கும் கலை, the art of decision making, the secret அப்படிங்கிற ரகசியம், எண்ணம் போல் வாழ்க்கை.
அன்பு தியானம் செய்வது எப்படி? விடியல் தியானம் செய்வது எப்படி? 10 நாள் விபாசனா வகுப்பின் சிறப்புகள், ரங்க ராட்ன ரகசியம் முறையை எப்படி பயன்படுத்துவது, 3 நாள் யோகா விபாசனா வகுப்புக்கு எப்படி சென்று வருவது, ஆனாபானா சதி தியானம் எப்படி செய்வது, இன்னர் சைல்டு ரெக்கார்டு எனப்படும் இந்த ஜென்ம பதிவுகளை எப்படி அழிப்பது, மலர் மருந்துன்னா என்ன, அதற்கும் மனதுக்கும் என்ன சம்பந்தம், பிரவாகமாக இருக்கிறது எப்படி, என்லைட்மெண்ட், முக்தி அப்படின்னா என்ன, பிரைன்லெஸ் மெடிடேஷன், புத்தி இல்லா தியானம், சர்ப்ரைஸ் ட்ரீட்மெண்ட், சர்ப்ரைஸ் கொடுக்கறதுனால ஒரு மனம் எப்படி ஒழுங்காகுது அப்படின்னு, பிரார்த்தனை செய்வது எப்படி, சும்மா இருப்பது எப்படி, ஆனந்த கண்ணீர் சிகிச்சை, இப்படின்னு மனம் சம்பந்தப்பட்ட உங்களுக்கு என்னென்னமெல்லாம் கேள்வி இருக்கோ ஒரு பேப்பரில் எழுதுங்க. 10 நாளில் அத்தனைக்கும் விடை கிடைக்கும். மனம் சம்பந்தப்பட்ட ஆயிரம் ஆயிரம் கேள்விகளுக்கும் குழப்பங்களுக்கும் ஒரே தீர்வு magic mind எனப்படும் mayajalam மனம் எனப்படும் 10 நாள் ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னா என்னென்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி ஒரு பணம் செலுத்தி கலந்துக்கலாம். டொனேஷன் கிளாஸ், மாயாஜால மனம், magic mind, 10 நாள் ஆன்லைன் வகுப்பு. Healer baskar நான் 10 நாளும் இந்த வகுப்பு நடத்துகிறேங்க. மனம் சம்பந்தமாக நிறைய பேருக்கு நிறைய குழப்பங்கள், அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கான வகுப்பு. எனவே அனைவரும் கலந்துக்கலாம். இதில் யார் கலந்துக்கலாம்னு கேட்டிங்கன்னா எல்லாரும் கலந்துக்கலாம். யாருக்கெல்லாம் மனம் இருக்கோ எல்லாரும் கலந்துக்கலாம். குழந்தைகள் கலந்துக்கலாமா? கலந்துக்கலாம். மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், வயசானவங்க, உட்கார்ந்து வகுப்பு கவனிக்கிற அளவுக்கு முடிகிற எல்லாருமே கலந்துக்கலாங்க. உங்கள் குழந்தைகள் உட்கார்ந்து வகுப்பு கவனிக்கிற அளவுக்கு அதுக்கு பக்குவம் இருந்தால் உட்கார்ந்து கவனிக்க சொல்லுங்கள். மனதை பற்றி புரியாமல் இந்த உலகத்தில் வாழ்வது மிகவும் சிரமம். பல பேர்த்துடைய குழப்பத்துக்கு காரணமே மனதை பற்றி புரியாததான். எனவே magic mind அப்படிங்கிற மாயாஜால மனம் அப்படிங்கிற 10 நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு கலந்து கொள்ளுங்கள்.
இப்போ ஒரு கான்செப்ட் சொல்கிறேங்க, நல்லா கவனிங்க. எப்பவுமே இந்த மனசுக்கும் புத்திக்கும் குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. இதான் வாழ்க்கை. அந்த குழப்பத்தில் நாம என்ன முடிவெடுக்கிறோங்கிறது தான் ஞானம். சின்ன சின்ன உதாரணமெல்லாம் சொல்கிறேங்க. இப்போ கார் வாங்கும்போது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போய் உட்காந்துருவீங்க.
மனசு சொல்லும் கொத்து பரோட்டா வாங்கி சாப்பிட்லான்னு. புத்தி சொல்லும் வேண்டாம், நைட்டு நேரம் ஜீரணமாகாது, 2 இட்லி வாங்கி சாப்பிடுன்னு சொல்லும். ஒரே குழப்பமாக இருக்கும். சர்வர் வந்து என்ன வேணுங்கம்மா, கன்ஃபியூஸாக இருக்கு இருங்கம்மா. கொத்து பரோட்டாவா இட்லியா, கொத்து பரோட்டாவா இட்லியா, இட்லியா கொத்து பரோட்டாவா, கொத்து பரோட்டான்றோம். மனசு ஜெயிச்சிடும். சாப்பிட்டு போய் நைட்டு தூங்கிட்டு 2 மணிக்கு எழுந்திரிச்சு வாந்தி எடுத்துட்டு உட்காந்து புத்தி சொல்லி கேட்டியா நீ, நான் சொல்றேன் கேட்டியான்னு திட்டிட்டு இருக்குது. என்ன பண்றது பிடிச்சிருச்சு அப்படின்னு போய் பேசிட்டு இருப்போம். இட்லி சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். இந்த மனசு இருந்துட்டு நைட்டு தூங்காது, கொத்து பரோட்டா அழுதுட்டு இருக்கும். குழப்பம். ஒரு வாடகை வீடு பார்க்கறதுக்கு போறீங்க, கணவனும் மனைவியும் போறீங்க. புரோக்கர் ஒரு 10 வீட்டை காட்டுறாரு. வீட்டுக்கு வர்றீங்க, உங்க அம்மா கேட்குறாங்க, என்னப்பா காலையில் போனவங்க இப்போ தான் வரீங்க, வீடு செட் ஆச்சான்னு. என்ன சொல்லுவீங்க? ஒன்றுமே செட் ஆகலேம்பீங்க. ஏன்? ஏன்னா புரிஞ்சுக்குங்க, இதெல்லாம் சின்ன சின்ன உதாரணம். இது புரிஞ்சாதான் நமக்கு புரியும். ஓஹோ, இவ்வளோ இடங்கள்ல இது ரெண்டு கூத்து பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு. ஒரு வீடை பார்த்துருப்பீங்க, உங்க வெளியிருந்து மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, வெளியிருந்து பார்த்தோன்னா வா சூப்பர் வீடு. உள்ள போய் பார்த்தா கிச்சன் தம்மா தூண்டு இருக்கும், காத்தோட்டம் இல்லாமல் இருக்கும், ஃப்ளோரிங் எல்லாம் உடஞ்சு கிடக்கும். இது புத்தி. வெளியே வா, இது மனசு. மனசுக்கு இந்த வீடு பிடிச்சிருச்சு. உள்ளே போய் பார்த்தா உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரிலாம் இல்லை. இங்கிருந்து இப்போ ஸ்கூல் ரொம்ப தூரமாக இருக்குது, ஆஃபீஸ் தூரமாக இருக்குது, கார் பார்க்கிங் இல்லை, இது புத்தி. இன்னும் வேணும் வெளியே வந்துடுறீங்க. அப்போ இந்த வீடு என்னாச்சு? மனசுக்கு ஓகே, புத்திக்கு பிடிக்கல. இன்னொரு வீடு போகிறீங்க, புத்தி எல்லாம் ஓகே சொல்லிருச்சு. என்ன தெரியுமா சொல்லுவோம்? என்னமோ தெரியல, அந்த என்னமோ தெரியல பிடிக்கலன்னா அதான் மனசு. என்னமோ கற்குன்னு இருக்குன்னு சொல்லுவாங்களா இல்லையா, அதான் மனசுங்க. எல்லாமே கரெக்டாக தான் அப்படி சொறிவோம், எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு அப்படி சொரிஞ்சாவே வந்து மனசுக்கு வந்து பிடிக்கலன்னு இருக்கும். இப்படி 10 வீடு காமிச்சாரா புரோக்கரு? 5 வீடு மனசுக்கு பிடிச்சிருச்சு, 5 வீடு புத்திக்கு பிடிச்சிருச்சு, ரெண்டுமே பிடிச்ச வீடு பார்க்காதனால திரும்பி வந்துட்டீங்க. இப்போ ஒரு கேள்வி கேட்குறேன், முக்கியமான கேள்வி. இந்த 10 வீட்டுக்குமே யாருமே குடி போக மாட்டாங்களா? போவாங்கல்ல. அவங்க ஏன் போறாங்க? அவங்களுக்கு மனசுக்கு புத்திக்கு ஒத்து வந்தனால போறாங்க. கரெக்டா? இதே மாதிரி நீங்க புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, நம்ம மனசுக்கு பிடிச்சது வேற, நம்ம புத்திக்கு வேற, ஒவ்வொருத்தருக்கும் வேறேன்னு புரிஞ்சா நீங்க ஞானி. நான் நல்லதுன்னு சொன்னா நீ நல்லதுன்னு சொன்னு சொன்னா அஞ்ஞானி.
எனக்கு பிடிச்சதுதான் பார்த்துட்டு அந்த வீட்டுக்கா போறீங்கன்னு இன்னொரு வீடு கேட்கக்கூடாது. நீங்கள் நம்ம அப்படி பண்ணிட்டு தான் இருக்கோங்கிறாங்க. ஐயே அந்த வீடை வாங்குனீங்க, நாங்கள்லாம் வேண்டான்ட்டு வந்துட்டோம். நீங்கள் வேண்டான்ட்டு வந்துட்டா போங்க. நீங்கள் ஒருத்தரை வேண்டான்ட்டு வந்தீங்க, நான் கல்யாணம் பண்ணிட்டேன், நல்லா இருக்கேன், உங்களுக்கு என்ன போகும், நல்லா தான் இருக்கிறேன், இது உங்கள் பிரச்சனை. இது நம்ம பண்ணுற மிகப்பெரிய தவறுங்க. நமக்கு பிடிச்சது மற்றவங்களுக்கு பிடிச்சிருக்கணும்னு ஆசைப்படுறோம் இல்லையா, தப்புங்கிறங்க. அது நம்ம வேற, அவங்க வேற. நமக்கு நல்லது அவங்க நல்லதா இருக்கும், அதுவும் தப்புங்கிறங்க. இந்த இடத்துல என்ன புரிய வைக்கிறீங்க பாருங்க. நான் ஏதோ புரிய வைக்கும் போது நடுவில் ஒரு பெரிய கான்செப்ட் புரிய வைப்பேன். இது தனி சப்ஜெக்ட்லாம் கிடையாது, அப்பப்போ ஃப்ளோவில் வரும். உங்களுக்கு பிடிச்சது வேற, மற்றவங்களுக்கு பிடிச்சது வேற, உங்களுக்கு நல்லது வேற, மற்றவங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு குழப்பம் இல்லை இந்த உலகத்தில். யார்ட்டையும் சண்டை பிடிக்க மாட்டீங்க, நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க. இது புரியாதனால தான் எல்லாத்துக்கிட்டையும் சண்டை பிடிச்சிட்டே இருக்கீங்க. அதை ஏன்டா பண்ண, இதை ஏன்டா பண்ண, எல்லாம் ஏன்னா நீங்கள் செய்ய வேண்டியதை அதே மாதிரி அவங்க செய்யணும்னு ஆசைப்படுறீங்க.
இந்த வகுப்பு ஆகஸ்ட் 25ஆம் தேதி முதல் செப்டம்பர் 5ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் இல்லை ப்ரோக்ராம் ஃபைண்டருங்கிற இடத்துல சர்ச் பட்டனில் போய் magic mind அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் வரும். அதில் விருப்பத்தொகை செலுத்தி புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். mayajalam மனம். எனவே நண்பர்களே, mayajalam மனம் அப்படிங்கிற ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.